ஏடி அபி, நாளை கலையரசி அக்காளுக வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கும்ல, நீ போறியா?
நமக்கே ஒரே ஒரு நாள் தான் லீவு கிடைச்சிருக்கு. நான் நல்லா படுத்து தூங்க போறேன்.
டி பாவம் டி, நல்லா எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
நீ வேணா போ, எனக்கு இப்ப நல்லா உறக்கம் வருமாக்கா, நான் படுக்க போறேன்.
ஏடி ஏன் டி இப்படி இருக்கா?
காலையில உள்ளதை காலையில பார்க்கலாம், நான் படுக்க போறேன். Good night. Hello hello Ashwini, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் டி. இன்னும் தூங்கலடி மக்கா, இனிதான் தூங்க போறோம். நாளைக்கா? நாளைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கொன்னே விடுவாங்க எங்க வீட்டில். சரி சரி பார்ப்போம். ஆ சரி, நான் கேட்டுட்டு சொல்லேன். ஆ ஓகே பாய் டி, பாய். ஆ சரி சரி ஓகே பாய். ஐயோ இந்த மாடு வேற இங்கேயே நின்றுட்டு இருந்தா.
ஏடி நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் விட்டு போமான்னு கேட்டதுக்கு பெரிய இவா மாதிரி சொல்லிட்டு இருந்தா, இப்ப யார்கிட்ட கதை விட்டுட்டு இருக்கா?
சரி நான் ரொம்ப பிஸி, நான் உறங்க போறேன்.
இப்ப சொல்ல போறியா இல்ல அம்மாட்ட சொல்லட்டா? நாளைக்கு நீ எங்க போறதுக்கு பிளான் வச்சிருக்கா?
நாளைக்கா? நாளைக்கு நான் ஷாப்பிங் போக போறேன்.
ஷாப்பிங்கா? காசு?
காசெல்லாம் அந்த புக்கு கடைக்குள்ள நிறைய ஒளிச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் தேடி பார்த்து எடுத்து கொண்டு போகணும்.
ஏடி எதுக்கிட்டே அடுத்தவளெல்லாம் கூட்டிட்டு போறா, நம்ம ரெண்டரும் சேர்ந்து போவோம் டி.
நீ தான் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறல்ல?
ஏடி ஃபங்க்ஷன் விட்டு போயிட்டு நம்ம சேர்ந்து அங்க போகலாம்.
சரி அப்பா வரும்போது கொஞ்சம் கூட பைசா கேட்டு நம்ம போகலாம்.
சரி நான் அம்மா வாரா.
எப்பாடா முழிச்சுதான் இருக்கிறீங்களா? தூங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன் மக்கா.
எம்மா தூங்கதாம்மா போறோம், ரொம்ப டயர்டா இருக்குமா.
ஆமா, என்ன டயர்டா இருக்காதா? டாக்டர் படிப்பெல்லாம் படிக்கிறிய? முந்தியெல்லாம் காலில் எள்ளு போல முள்ளெடுட்டின்னு ஒரு ஊக்க தந்தாக்கி அந்த எள்ளு போல ஒரு குத்து குத்துனோன்னா மயக்கம் வரும்னு அப்படியே மயங்கி கிடப்பா. இன்னைக்கு நீ எல்லாம் பெரிய டாக்டர் ஆக போறான்னு சொல்லி தெரிஞ்ச உடனே எனக்கு எவ்வளோ மனசு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மக்களே?
ஆமாம்மா, அந்த சந்தோஷத்தோட ஒரு 5000 ரூபா தாமா.
5000 ரூபாயா? 5000 ரூபாய் எதுக்கிட்டி உங்களுக்கு இப்போ? ஹாஸ்டல் ஃபீஸு ஃப்ரீ, படிப்பு ஃப்ரீ, வேற நாங்க வாரந்தோறும் எல்லாம் கொண்டு வந்து தந்துக்கிட்டு தான் இருக்கோம். இது போக உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு என்னடி செலவு?
ஏம்மா எல்லாம் வாங்கி தாரா. சரி, என் ஹாஸ்டல்ல எல்லா பிள்ளைகளும் என்னென்ன அழகான ட்ரெஸ் எல்லாம் போடுவது தெரியுமா? நாங்கள் தான் அந்த போட்ட துணியை எப்போ பார்த்தாலும் போட்டு போட்டு கிடக்கோம். கொஞ்சம் துணியெல்லாம் வாங்கி தந்து விடுமா.
உன்னைய மாதிரி தானட்டி அவளை நான் விட்டுருக்கேன். அவ என்ன ஏதாவது கேட்கலா, சும்மா பாவம் போல இருக்கியா பாருட்டி அவளை, அவளை பார்த்து படிட்டி. எம்மா எனக்கு 10,000 ரூபாய் தாமா. எல்லா துணியும் ஐயமா போச்சுமா. பத்தாததுக்கு இந்த கொரோனாவுக்கு பின்னாடி ஒரு தடவை போட்ட உடனே எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடுமா, எல்லாம் ப்ளீச் ஆகி போச்சு. ஒரு 10 சுடிதாரம் ஒரு 5 நைட் ட்ரெஸ்ஸும் வாங்கிதாம்மா. 10 சுடிதாரம் 5 நைட் ட்ரெஸ்ஸா? சரி சரி காலையில பார்க்கலாம். இப்போ ஒன்றும் சொல்லாண்டா, படுத்து உறங்குங்க மக்கா. ஏட்டி இது நம்ம அம்மா தானா? ஏட்டி சொன்ன உடனே ஒண்ணுமே கேசாம அழகா போறா, தந்துருவாளோ?
நீயாவது உஷாரா 10,000 ரூபா கேட்டுட்டா. நான் ஒரு கோம்பச்சி மாதிரி 5000 ரூபாய் இல்லாட்டி கேட்டுட்டேன். 5000 ரூபாய்க்கு அஞ்சே அஞ்சு சுடிதார் தான் வாங்க முடியும்.
சரி எப்படியும் நம்ம கேட்டது ஒன்றும் தரப்போறது இல்ல, கொஞ்சம் பார்த்து எடுத்து தருவாவ. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா தான் தருவாவ.
ஆ, ஒரு ரூபா கூட தந்தாலும் ஆட்டத்துல பொழிஞ்சிரும்ல.
ஏம்மா தாயே மூடு தாயே, ஏன்னா அந்த 1 ரூபா வேண்டாம் வேணாம், நான் 2 ரூபாயை வாங்கிட்டே தாரேன், சண்டை போடாம வந்துட்டு அழகா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். மக்களே சொல்ல மறந்துட்டேன் பாத்துக்க. மக்களே கலையரசி 3 பர்த்டேல அந்த பிள்ளையும் மாப்பிள்ளையும் வந்து குடும்பத்தோட வந்துருங்கக்கா, அபி சுபிய கூட்டிட்டு வரங்கன்னு சொல்லிட்டு போச்சு. அதுக்கு வந்து சாப்பிடலாம் வேண்டாமக்கா, வந்து அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல கொஞ்சம் தலையை காட்டிட்டு வந்துருங்க.
சரி, அப்ப நாங்க கேட்டா ரூபா தருவீங்களா?
அப்பா வரட்டும் மக்களே, அப்பா வந்ததும் கேட்டு நானே உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஜோடி ட்ரெஸ் எடுத்து தரணும்னு தான் நினைச்சேன்.
சரி, வந்து தலையை மட்டும்தான் காட்டுவோம். அங்கேருந்து தின்னு அதை தின்னு இதை தின்னுன்னு சொல்லக்கூடாது.
நான் எதுக்கு மக்கா சொல்ல போறேன்? உங்களே விரும்புனா நீங்க சாப்பிடுங்க, இல்லைனாக்கி போங்க. நான் உங்களை ஒருக்கா கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைய காட்டிடுறேன். நீங்க வேற அந்த பிள்ளைய பார்க்கலல்ல.
ஆ சரிம்மா, சரி பார்ப்போம்.
சரி, சண்டை போடாம தூங்குங்க மக்கா, காலையில பாப்பேனா?
சரிம்மா, அப்போ ட்ரெஸ்ஸு கன்ஃபார்ம்.
காலையிலே வாச தெளிச்சு கோலம் போட்டாதான் வீடு வீடா இருக்கும். அப்பா ஏக்கா பத்தக்கா வரலையா? ஆ என்ன ரங்கநாயகி எங்க போறா? என்னக்கா போகக்கு முன்னால எங்க போறான்னு கேக்குறிய? உங்களுக்கு ஒண்ணுன்னு சொல்லலையோ? என்ன சொல்லலையா? கலையரசி மகனுக்கு பிறந்த நாள் வீட்டுக்கு போகணும்ல, நீங்க இங்க கிடந்து கோலெல்லாம் போட்டு கிடக்குறிய? கலையரசி வீட்டுல மத்தியானம் தானே ஃபங்க்ஷனு, அதுக்குன்னு நம்ம வீட்டை அந்த ஆளை சும்மா போட்டுட்டு போக முடியுமா? வீட்டு இங்க தானே வரணும். அதான் கையோட எல்லா வேலையெல்லாம் முடிச்சிட்டு போயிட்டாக்கி அடுத்து வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் பாத்தியா? ஆமாக்கா, உங்களுக்கு கழிவு கோலத்தை குனிஞ்சு போடுறிய, வாஷிங் மிஷின் இல்லாம எல்லா துணிகளையும் துவைச்சி அழகா போடுறிய. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனைக்கா, கையும் காலையும் நீட்டவா முடிவு? அப்படியே ஒரே வியாதனை, தரையில இருந்து எழும்பி வருஷ கணக்கு ஆச்சுக்கா. சரி நான் இனி கிளம்பேன்க்கா. ஆ சரி, நீ அப்ப போ, நான் இங்க நீ குளிச்சு எடுத்து பிள்ளைகளையும் கிளப்பி எடுத்து கொண்டு வரணும். என்னது உங்க பிள்ளைகளையும் கூட்டிட்டு வர போறீங்களா? இவ்வளவு வளர்ந்த பிள்ளைகளையா? ஆமா, குடும்பத்தோட வந்துருங்கக்கான்னு மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் வீடு ஏறி வந்து சொல்லியாச்சு. அதான் சரி போய் பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கேன். ஏக்கா இதுக்குன்னே மெனக்கட்டு தூரத்துல படிச்சுட்டு இருந்த பிள்ளைகளை கூப்பிடையா செய்தியா? லீவுக்கு வந்தவம்மா, அதான் சரி லீவுக்கு வந்ததுனால போய் தலையை காட்டிட்டு போயிடலாமேன்னு நினைச்சேன் பாத்துக்க. என் முகம் எல்லாம் மானஸ்தனாகும், இல்லை வாழை ஒரு படி சோறு தின்னுட்டு போகலன்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தேன். நான் பள்ளியிடத்துக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னுட்டான். ஆமா, இன்னைதான் எல்லாருக்கும் லீவ் ஆச்சே, பிறவு எப்படி? எக்கா ஏதோ ஆனுவல் டே பிராக்டிஸா, கட்டாயம் பெய் தான் ஆகணுமா. ஏதோ பிள்ளைகளுக்கு பரீட்சைன்னு சொல்லிட்டு சொல்லி லீவு கேட்டிருக்கும் போல இருக்கு. பரீட்சைக்கார பிள்ளைகளுக்கு ஹால் டிக்கெட்டை ஒரு போட்டோ எடுத்து டீச்சருக்கு அனுப்பணும்னு சொல்லிவிட்டாங்களாம். இனி என்ன செய்யறதுக்கு, வீட்டுல வச்சுக்கிட்டாக்கி கடைசியில அங்க வந்து யாரம்மா பதில் சொல்ல முடியும்? அதான் என் அம்மாவையும் போயிட்டான் பார்த்துடுங்க. ஒரு வாய் சோறாவது வாங்கி தரட்டால மதியம் நீ வரும்போது வாங்கி வச்சுக்கிடட்டான்னு கேட்டேன், வாங்கவே கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டான் பார்த்துடுங்க. ஆமா, இப்போ உள்ள பிள்ளைகள் பொதுக்கூட்டத்துல எல்லாம் இருந்து சாப்பிடுறதுக்கு கேவலப்படுது. எல்லா பிள்ளைகளும் காரியமா தின்னுட்டு தான்க்கா போறாவ. நான் பெத்து வச்சதுதான் யாரும் கண்டுக்கிடுவாவன்னு சொல்லிட்டு தின்னாம தின்னாம ஒளிச்சு வாடுவு. சரிக்கா நான் போறேன், நேரமாட்டே அந்த பிள்ளைன வர சொல்லிச்சு போய் பாக்கி.
என்ன இவ ஒரு மாதிரி பேசிட்டு போறா? நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு போறத ஒரு மாதிரி கிண்டல் அடிச்சிட்டு போறாளோ? என்னத்தையும் செய்துட்டு போட்டு, அவளுக்கு குணம் தான் நம்மளுக்கு தெரியும்ல. அவள்கிட்ட திரும்ப திரும்ப என்னத்துக்கு போய் மோத போறது? அவ பாட்டுக்கு நடக்கட்டு போவோம். பாட்டி, பாட்டி, ஐய, என்ன அழகான ஊஞ்சல். என்னதான் வெளியூர்ல நம்ம படிக்க இடங்களுக்கெல்லாம் சுத்தி எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தாலும் ஊர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை பார்க்கவே தனி சுகம்தான். இன்னைக்கு எல்லாரையும் ஒரு வாட்டி பார்க்க போனோம். கவிதா எப்படி இருக்காளோ பாவம், அன்னைக்கு கண்ணு வலிக்கும்னு சொல்லிட்டு இருந்தா, நம்ம பார்க்கவே இல்லை. கண்மணி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும். கண்மணி அன்னைக்கு என்ன ஒரு வாட்டி கூட பார்க்க மாட்டியா, உனக்கு ஃபோன் எல்லாம் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நம்ம கிட்ட என்ன ரீசார்ஜா பண்ணி வச்சிருக்கோம்? ஒரே ஒரு வாட்டர் ஃபோனை ஒளிச்சு வச்சிருக்கோம். அந்த வாட்டர் ஃபோன்ல நம்மளுக்கு எப்போ ஃபோன் வருது எப்படின்னு ஒண்ணுமே தெரியாது. ச்சே, ரக்ஷனா கூப்பிடுற மாதிரியே இருக்கு. பூமாரி, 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 எங்கள் பூமாரி, பூமாரி, பூமாரி. ஏ ரக்ஷனா, கண்ணகி, எப்படிடி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மக்கா. பூமாரி அடிக்கடி லீவுக்கெல்லாம் வாரா போறா, எங்களெல்லாம் நீ மறந்துட்ட பத்தியா? இல்லடி மக்கா, நானும் உங்களை பார்க்க வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் டயர்டா இருக்குன்னு படுத்து கிடப்போமா, அடுத்தது கொஞ்சம் துணி இருக்கும், அதை அலசி போட்டுக்கிட்டு பார்த்தா அப்படியே நேரம் ஆயிரும் பார்த்துக்க. சரி அடுத்த தடவை பார்த்துக்கிடலான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே மனசை வெறுத்துட்டு போயிருவேன் பார்த்துக்க. ஆமா, ஒரு ஃபோன் வச்சிருந்தால அந்த ஃபோனுக்கு எத்தனை தடவை நாங்க கூப்பிட்டுட்டு இருக்கோம் தெரியுமா? அதுவா, அது அபிக்க ஃபோனு. எங்களுக்கு ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா, அதான் ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்போம் பார்த்துக்க. ஏன்டி நீங்க இப்படிலாம் இளைச்சி துரும்பா இருக்கிறிய? நீ வேற, நாங்க இங்க நல்லா தான் இருக்கோம்.
நீதான் பெரிய டாக்டரான நினைப்புல எங்களெல்லாம் கண்ணு தெரியாம நடக்கியா.
வாடி, சும்மா அப்படிலாம் சொல்லாத. பூமாரி. பாட்டி.
எம்மா, இந்த பிள்ளைகள் ஒண்ணு எப்ப பார்த்தாலும் தேடும் பாத்துக்க. குளத்துக்கு போனாலும் பூமாரி வந்தாளா, ஆத்துக்கு போனாலும் பூமாரி வந்தாளா, ஒரு தேங்காய் எடுக்க போனாலும் பூமாரி வந்தாளான்னு ஓயாம கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கும் பாத்துக்க.
பாத்தியா, உங்க பாட்டிட்ட கேட்டு பாரு, எங்க போனாலும் நாங்க உன்னை தேடிக்கிட்டே இருப்போம்.
ரொம்ப சந்தோஷம் டி, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? எக்கா, என்ன மலரு, உங்க வீட்டுல இருந்து கொடுக்காப்புளி பறிச்சு தருவேன்னு சொன்னாலா, கிடக்குவா? கொடுக்காப்புளி எல்லாம் குருவி பறிச்சு கொண்டு போயிட்டு பாத்துக்க. கொய்யாக்கா இருக்கு, வேணுமா? ஆமா, உங்க வீட்டு கொய்யாக்கா ஒண்ணுத்துக்கும் உதவாது, நல்லாவே இருக்காது. நான் அன்னைக்கு கொடுக்காப்புளி ரெண்டு பறிக்கட்டான்னு கேட்டதுக்கு புறவு தரலாம் பிஞ்சு பிஞ்சுன்னு சொல்லிட்டு இப்ப குருவியா கொண்டு போயிட்டுன்னு சொல்லியா? பாரு பூமாரி, உச்சி மரத்துல கிடக்கு பாத்துக்க. இவ மரத்துல ஏறட்டான்னு கேக்கா, ஒருவேளை கீழே விழுந்தா யாரு பொறுப்பு? தங்கச்சி, மரத்துல எல்லாம் ஏறத நீ விடணும் பாத்துக்க. கால் லேசா சரிவுச்சுன்னா அவ்வளவுதான், பிறகு அந்த காலை சரி பண்ணவே முடியாது. இங்க பாரு தங்கச்சி, மரத்துல எல்லாம் ஏறாத, ஏதாவது ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம் பாத்துக்க. போ, எல்லாரும் நீ வந்த உடனே என்னைய பத்த வச்சியா கொடுக்காவ. அப்படி இல்லம்மா, உனக்கு நான் தருவேன். எங்க வீட்டுல நிறைய ரம்புட்டான் இருக்கு பாரு, பூமாரிக்குன்னு நான் ஒதுக்கி வச்சிருந்தேன்னா உனக்கும் தருவேனா. ஐ, ரம்புட்டான் பழமா? சரிக்கா சரிக்கா, நான் பிறகு வாரேனே, தந்துவிடு.
ஏம்மா, நீங்க எல்லாம் பிறந்த நாள் வீட்டுக்காம போறிய?
ஆமா பாட்டி.
பூமாரி, நீயும் வாரியா?
யாருக்கு பிறந்த நாள் பாட்டி?
அதான் உனக்கு மாமனுங்க மோய் இருக்காம்ல, அவனுங்க பிள்ளைக்கு தான்.
வேண்டாம் பாட்டி, நான் வரல.
சரி, நீ வரலனாக்கி இரு, நாங்க போயிட்டு வரோம்மா.
வா பூமாரி. இல்லம்மாக்கா, நான் வரல, நீங்க ரெண்டும் போயிட்டு வரங்க.
ஏன், அன்னைக்கு நடந்த பிரச்சனை எல்லாம் யோசிச்சு யோசிச்சு இருக்கிறியோ?
அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்கு, அதான் நான் வரல.
இவ்வளவு தூரம் பிள்ளைகள் கூப்பிடுவல, கூட போயிட்டு வா போ.
சரி, நானும் வாரேன். ஏக்கா, வந்த இடத்துல என்னக்கா நீங்க இப்படி வேலையா செய்துட்டு இருக்கிறிய? அந்த ஆட்கள்லாம் இருக்காவல்ல, அவிய செய்வாவக்கா. ஒண்ணும் இல்லம்மாக்கா, வாழையில கேட்டாவளா, அதான் படபடபடன்னு நான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன் பாத்துக்க. இனி அங்க சாம்பார் அவியல் எல்லாமே ரெடி ஆகிட்டு, இனி நம்ம இங்க நிக்கணும் பாத்துக்க ஒரு ஆளு இல்லைனாக்கி படபடா கடத்திட்டு போயிருவ. அதை நான் பொறுப்பா பாத்துக்கிட்டே மக்கா. அதை அங்க வச்சுட்டு வாருங்கக்கா. கலையரசி, நம்ம பூ வச்சுக்கம்மா. எப்பா பாலகுமாரா? பாலகுமாரனா? ராசகுமாரா? என்னப்பா இந்த வாழையில அங்க வாங்கி வை.
புளி கொஞ்சம் கொண்டு வருங்க.
நான் புளிதானே கொண்டு வரேன், ஓடியாரேன். ஏக்கா எல்லாரும் வாருங்கக்கா.
என்ன இந்த அக்கா காலையிலேயே வந்து நின்று வேலை செய்துட்டு இருக்காவளோ?
ஆமாக்கா, காலையிலேயே வந்து நின்னாவ. கொஞ்சம் உட்காருங்கக்கான்னு சொன்னப்புறம் கேட்காம மாறி மாறி வேலையா செய்து கொடுத்துட்டு இருக்காவ, பாவம். ஏக்கா எல்லாரும் உள்ள வாருங்கக்கா, நாங்க இங்க இருக்கோம்மா.
எல்லாம் நல்ல நேரம் முடியறதுக்குள்ளால கேக்க வெட்டுவோம்ல.
பாட்டி போய் துணியை மாத்திட்டு வாருங்க.
எனக்கு இது போதும்ல.
பாட்டி எடுத்து கொடுத்துட்டு வாங்க பாட்டி.
ஏம்மா, எனக்கு இது போதும் தாயே, இரு பிள்ளைய தூக்கிட்டு வரேன்.
ஏக்கா, ஃபங்க்ஷன்லாம் பெருசா பண்ணணும்னு ஆசைதான், வீட்டுக்குள்ள வச்சு எப்படி பண்ண மாதிரி ஆயிட்டு.
ஒன்றும் இல்லம்மாக்கா, இதுதான் நல்லது.
இந்த துணியை போட்ட நேரத்துல இருந்தே ஓமோ ஒரே ஒப்பாரிமா.
கொஞ்ச நேரமா, கொஞ்ச நேரம். இப்ப கேக் வெட்டிடலாம்.
ஆ சரி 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 சரி
சரி, பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டே பாடிடலாமா? ஹாப்பி பர்த்டே டு you. இக்க எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday dear Kalaiyarasan, happy birthday to you.
ஆ சரிம்மா, சரி சரி சரி. ஆ சொல்லுமா.
ஏட்டி கண்டமான கொடுத்து விடாத, யாருக்கு லேசா கொடு.
கொஞ்சம் போல கொடுக்கல அரசி.
பார்த்துட்டு இருக்கத பாரு.
ஆ சரி போதுமக்கா, ரொம்ப கொடுத்தராதுங்க.
சரி, கொடுக்கல.
இனி எல்லாருக்கும் ஒரு பெரிய பீஸ் எடுத்து வெட்டி கொடுமாக்கா.
அக்கா எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போனோம்க்கா, வாருங்கக்கா.